வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது எப்படியாவது அதிமுகவை கைப்பற்றி விட வேண்டும். அதற்கு என்ன திட்டம்? ஒன்று ஒன்றாக எடப்பாடி பிரித்தார். ஓபிஎஸ், சசிகலா, அமமுக, டிடிவி. இன்னைக்கு அனைவரையும் இணையக்கூடிய, அனைவரும் ஒன்று சேர்ந்து எடப்பாடியை விளக்கக்கூடிய ஒரு சூழல் பாருங்க. அதான் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். பொதுவாகவே ஒரு மனுஷனுக்கு நாம் துரோகம் செய்வது என்பது சில நேரங்களில் நம் சந்ததியை பாதிக்கும், அல்லது நம்முடைய வம்சாவளியை பாதிக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையவே கிடையாது, அவர்களையே பாதிக்கிறது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு சூட்சுமங்கள்லாம் போட்டு 5000 கோடி செலவு பண்ணி பொதுக்குழுவை ஏற்படுத்தி எடப்பாடி ஆரம்பித்தார். அப்புறம் பல கருத்து விதிகளை எல்லாம் மாற்றி தனக்கு சாதகமாக பொதுக்குழு நியமங்களை மாற்றி தன்னை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காகவே அது நியமிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வழியாக அது சம்பந்தப்பட்ட பல வழக்குகள் இன்னைக்கு போயிட்டுருக்கு. ஆமாம், அப்புறம் அதுக்கு பின்னால் ஒவ்வொன்றாக விளக்கி கொண்டே வந்தார். ஓபிஎஸ் விளக்குன, அதுக்கு முதல்ல சசிகலா விளக்கிட்டார். அப்புறம் அதுக்கு பின்னாடி அமமுக அவர் தினகரன் தனி கட்சி தொடங்கிட்டார். இது நமக்கு பப்பு வேகாதுன்னு சொல்லி போட்டு அப்புறம் இருக்கக்கூடிய சமயத்தில் அப்படியே ரன் பண்ணிகிட்டே போனார். ஏகதேசம் ஒரு 11 தேர்தல்கள் எதுலேயுமே எடப்பாடி அதிமுக பிரிவு வெற்றி அடையலை. அப்புறம் ஒவ்வொன்றும் மனசுக்குள்ளே பலவிதமான எண்ணங்கள் வரத்தானே செய்யும். என்னடா 11 தேர்தலையும் இந்த தேர்தலையும் வெற்றி அடையவில்லை அப்படிங்கிறப்ப அப்புறம் இருக்கக்கூடிய கட்சி எவ்வாறு காப்பாற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பாஜகவுடைய கூட்டணியை விட்டு நாம் விலகி விடலாம் அப்படிங்கிற ஒரு தீர்மானம். அப்போ அதுக்கு பின்னாலேயும் வெற்றி அடைய முடியாத ஒரு சூழல். 2026 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கூட வரல. அப்புறம் அதன் அடிப்படையில் ஏதோ ஒரு வகையில் பாஜகவுடைய சூட்சுமத்தின் காரணம் எடப்பாடி ஒரு வகையாக வீழ்ந்தார். இந்த வீழ்ச்சி என்பது, எடப்பாடியுடைய வீழ்ச்சி என்பது இருக்கக்கூடிய முக்கிய நபர்களுக்கு பிடிக்கவில்லை. குறிப்பாக செங்கோட்டையன், அப்புறம் வேலுச்சாமி, மற்ற வேலுமணி, இது மற்ற தங்கமணி யாருக்குமே பிடிக்கவில்லை. இருந்தாலுமே கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒட்டி கொண்டிருந்தார்கள். மற்றபடி அவர்களுடைய ஒரு பொழப்பு போகணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருந்தாங்க. எடப்பாடிட்டே சொல்லி சொல்லி பார்த்தாங்க, பிரிஞ்சவங்கள ஒன்று சேர்த்தாவது நம்ம மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கூட்டணியை மாதிரி ஏற்படுத்தி உள்ளே எல்லாம் சேர்ந்து, அதாவது விலகியவர்கள், விலக்கப்பட்டவர்கள், மற்றபடி பிரிந்து சென்றவர்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நம்ம சப்ஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு வரக்கூடிய சமயத்தில் அதற்கு எடப்பாடி ஒப்புக்கொள்ளவில்லை, சுத்தமாக ஒப்புக்கொள்ளவில்லை. அப்புறம் அதிருப்தியாக இன்னைக்கு வரைக்கும் அதிமுக இருந்துக்கிட்டு இருந்தது. முந்தா நாள் சசிகலா அம்மையார் வந்து கடிதம் எழுதியிருக்கார். அதாவது வந்து எல்லோரும் ஒன்றாக சேர வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது. ஆமாம், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், பாஸ்ட் is past, நடக்க போகிறவை நல்லவையாக இருக்கட்டும், இதான் நேரம். ஓபிஎஸ், டிடிவி, மற்றபடி சசிகலா எல்லோரும் ஒன்றாக சேர வேண்டும் சொல்லிட்டு அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியே ஓபிஎஸ் வந்து ஸ்டாலினை பார்த்துட்டார். அதுக்கு முன்னாடி பாஜக விட்டு நான் விலகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக முடிவெடுத்து வெளியே வந்துட்டார். அதுக்கு பலவிதமான காரணங்கள். நம்ம தன்னை மதிக்கவில்லை மோடி அமித்ஷா அப்படிங்கிற கான்செப்ட் எத்தனையோ ட்ரை பண்ணார். மோடி அமித்ஷாவும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே இல்லை. அமமுக தினகரனுக்கு அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே இல்லை. இருந்தாலும் வந்து அமமுக தினகரன் வந்து சமாளிப்பாகவே போயிட்டு இருந்தார். ஆமாம், பார்க்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற போயிட்டு இருந்தார். ஆனால் ஓபிஎஸ்ஸை பொறுத்து ஓப்பனாக அடிச்சுட்டார். அதில் நயினார் நாகேந்திரன் அவர் சம்பந்தப்பட்டவர் கழட்டி விட்டார். இதெல்லாம் பார்த்தாரு. தனக்கு இவ்வளோ நாளாக இருந்தோம் மரியாதை இல்லை அப்படிங்கிற கான்செப்ட், தன்மானத்தை காப்பாற்றி கொள்ள வேண்டும். என்னதான் வயசில் மூத்தவர், ஆமாம், 3 தடவை முதலமைச்சராக ஜெயலலிதா அம்மையாருக்காக இருந்து இன்னைக்கு வந்து கோல் வச்சு கொண்டிருக்கக்கூடிய ஓபிஎஸ் வந்து பார்த்தாரு. பாஜக கூட்டணியை நான் விலகிக் கொள்கின்றேன், எனக்கு மரியாதை இல்லாத எனக்குன்னு சொல்லிட்டு ஸ்டாலினை போய் பார்த்தாரு. சாயங்காலமும் காலையிலையும் பார்த்தார், சாயங்காலமும் பார்த்தாரு. அப்புறம் அடுத்த நாளும் போய் பார்த்தாரு. ஆமாம், அன்றே ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு, திமுகவோட ஓபிஎஸ் கூட்டணி சேரப்போகிறார்களா அப்படின்னு. அதற்கு வந்து உடல்நலம் சரியில்லைங்கிற ஒரு கான்செப்ட் போயிட்டு இருந்தது அதன் அடிப்படையில். மற்றபடி வந்து அது அப்படியே போயிட்டு இருக்க சமயத்தில் அவர் பாஜகவை விட்டு விலகி விட்டார். அடுத்தது சசிகலா அம்மையார் நேற்று வந்து கடிதம் போட்டாச்சு. இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கூட்ட போயிடப்பட்டு இந்த ஒரு வாரமாக போயிட்டுருக்கு. அதாவது வந்து 6 மாதமாக எடப்பாடிக்கு ஆப்போசிட்டாக தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற செங்கோட்டையன் வந்து 5ஆம் தேதி நாளை வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்ல போகிறார். காலையில் 9 மணிக்கு தன்னுடைய அலுவலகத்தில். மற்றபடி 10,000 பேரை கூட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வந்து செங்கோட்டையன் என்னென்னு கேட்டால் இதே அது அதிருப்தி தான். எடப்பாடி தலைமையில் அதிமுக இருக்குங்க, மற்றபடி வந்து எந்த வகையிலும் வெற்றி அடையவில்லை. இப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்தால் அதிமுக க்ளோஸ் ஆகிடும். இப்போ நம்மளாம் எதுக்கு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு. மற்றபடி நமக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்ட் வரணும்னு ஆசை இல்லையா? அதன் அடிப்படையில் வந்து தன்னுடைய ஆதரவாளர்களை கூட்டுறார். இன்னைக்கு வந்து மறைமுகமாக இருந்த செங்கோட்டையன் ரெண்டோட தடவை கலந்துக்கிட்டார். அப்போ இன்னைக்கு வெளியே வந்துட்டார். 5ஆம் தேதி தன்னோட நிலைப்பாட்டை சொல்லி சொல்லிவிட்டு எல்லா பத்திரிகையும் சொல்லியாச்சு. நாளைக்கு இந்நேரம் செங்கோட்டையன் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுவிடும். தனி அணியாக இல்லை, மற்றபடி வந்து தனி கட்சிலாம் ஆரம்பிக்க மாட்டார். ஏன்னா அதிமுக கான்செப்டில் ஒன்றா சேரக்கூடிய சமயம் அதிமுக எதிர்ப்பு அணி, மற்றபடி வந்து ஓபிஎஸ் இருக்கிற மாதிரி அதிமுக தொண்டர்கள் உரிமை குழு அப்படிங்கிற கான்செப்ட் ஏதோ ஒரு வகையில் ஒன்றாக இணைக்கூடிய விஷயம், அதோட கான்செப்ட். மற்றபடி அமமுகவோ திட்டமிட்டபடி கரெக்டாக பாஜகவை விட்டு நான் விலகுகின்றேன், அதை அதிகாரப்பூர்வமாக டிசம்பர் 6ஆம் தேதி அறிவிப்பை சொல்லி அவர் சொல்லிட்டார். இதன் அடிப்படை இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, போன 4ஆம் தேதி 4/9 ஓபிஎஸ் வந்து மதுரையில் மாநாடு நடத்துவதாக ஒரு திட்டம், அது இதற்காகவே ஒத்தி வைக்கப்பட்டதா அல்லது நீக்கப்பட்டு விட்டதா அப்படிங்கிறது தெரியல. மிகப்பெரிய ஒரு திட்டத்தின் வெளிப்பாடு தான் இது பார்க்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. இன்னைக்கு அமமுக பாஜக விட்டு வெளியேறிவிட்டார். கேட்டதுக்கு அது அதிருப்தியான ஒரு விஷயம். மற்றபடி எவ்வளோ இருந்தாலுமே எங்களுக்கு மதிப்பில்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அதன் அடிப்படையில் சொல்லிட்டு இன்றைக்கி அறிக்கை கொடுத்து இதை அதிகாரப்பூர்வமாக நாங்கள் டிசம்பர் 6ஆம் தேதி அறிவிச்சுவிட்டு அன்றைக்கி வந்துட்டார் டிடிவி தினகரன். இப்படி ஒரு சூழல் போயிட்டு, ஆக ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் சசிகலா, இன்னொரு பக்கம் செங்கோட்டை, இன்னொரு பக்கம் அமமுக தினகரன், 1 2 3 4 பேர். இப்போ வந்து எடப்பாடிக்கு ஆப்போசிட்டாக 4 பேர் இணைஞ்சிடுறாங்க. அப்படி ஒரு சூழல் திட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இன்றைக்கி வந்து ஆள் ஆள் தனித்தனியாக ஒன்றும் தெரியாததை போல நாம் விலகி கொள்ளலாம் பாஜக விட்டு, பிறகு அதிமுகவுக்காக நாம் ஒன்றாக இணைந்து விடலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. எந்த ஒரு அடிப்படையில் எடப்பாடி யாரையெல்லாம் விளக்கினார் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அத்தனை பேர் இணைஞ்சு இன்னைக்கு எடப்பாடிக்கு வேட்டு வைக்க போகிறாங்க. அதான் மீண்டும் சொல்றதை போல, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கில்லா பிற்பகல் தாமே வரும். அரசியல நீண்ட நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. என்றாலுமே கூட அந்த தான் செய்த வினை வந்து கடைசி வரைக்கும் அது விடாது. அது எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பல வீடியோ போட்டிருப்போம். எடப்பாடி செய்த துரோகம் நம்பிக்கை துரோகம்னே சொல்லியிருப்போம். அந்த அளவுக்கு அவர் செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து செய்த விஷயம் வந்து இன்னைக்கு அவருக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. காரணம், ஜெயிக்க முடியவில்லைங்கிற கான்செப்ட். நம்பிக்கை துரோகம் செய்து என்று ஜெயித்திருக்கின்றான் அப்படிங்கிற வரலாறு திருப்பி பார்க்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக இதெல்லாம் வந்து நிதர்சனமான உண்மை நடந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அவரை எதிர்க்கும் வண்ணமாக இன்னைக்கு வந்து ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன், அமமுக 4 பேரும் இணைய போகிறார்கள். அதுக்கு உண்டான அடித்தளத்தை கட்ட அமைச்சிட்டாங்க. ஆமாம், நாளைக்கு செங்கோட்டையன், போன வாரத்துக்கு முந்தின வாரமே ஓபிஎஸ், நேற்று சசிகலா கடிதம் போட்டாச்சு, நாளைக்கு செங்கோட்டையன். மற்ற அமமுக பொறுத்த வரைக்கும் நேற்றே அறிவிச்சிட்டார். ஆமாம், இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இன்றைக்கி எடப்பாடிக்கு அதிமுகவை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. என்றால் இவர் 4 பேரும் சேரக்கூடிய சமயத்தில், தனிப்பட்ட ஒரு விஷயம் வரக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக இரட்டை இலை அப்படிங்கிற பிரச்சனை வரும். அதற்கு எவ்வாறு போராடப் போகின்றார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த போராட்டத்தை கூடாது என்பதற்காக தான் எடப்பாடி பாஜகவோடு வச்சிருக்கிறார். மற்றபடி வந்து அதில் செல்லுபடியாகாத ஒரு விஷயம். ஆக ஏதோ ஒரு வகையில் எடப்பாடியை பொறுத்தவரைக்கும் இரட்டை இலை கைப்பற்றி கொள்ள வேண்டும், அதிமுகவை தன் கைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் பிடிக்காத வண்ணமாக, அதிலும் குறிப்பாக பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நிறைய பேருக்கு அதிருப்தி. ரெண்டையும் கலந்தாங்க. இந்த 4 பேரும் இன்னைக்கு ஒன்றாக தனித்தனியாக இருந்தவர்கள் பாஜகவோட கூட்டணி விட்டு பிரிந்து அதிமுகவை விட்டு பிரிந்து மற்றபடி தனியாக இருந்தவர்கள், பிரிந்து சென்றவர்கள், பிரிக்கப்பட்டவர்கள், மற்றபடி வந்து தானாக விலகுவேர் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒன்றாக இணையக்கூடிய ஒரு சூழல். அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு கட்சி பலம் வரும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்கால திட்டம் இருக்குது. இதுதான் காரணம். இதெல்லாம் வந்து ரொம்ப நீண்ட காலமாக போட்டப்பட்ட திட்டம் என்பதையெல்லாம் விட பாஜகவுடைய கூட்டணிக்கு பின்னால் ஏற்பட்ட திட்டம். அதற்கு முன்னாலே பலவிதமான அதிருப்தி இருந்தாலுமே கூட மற்றபடி வந்து அன்று நடக்காத ஒரு திட்டத்தை இன்று ஒன்று கூட்டிய மிகப்பெரிய ஒரு திட்டத்தை 4 பேருமே போட்டிருக்காங்க. வரக்கூடிய காலங்களில் எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி இருக்கத்தான் செய்கிறது. இது இப்பவே தெரிகிறது. ஆமாம், 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு விஷயம் அதிமுகவை நோக்கி பூகம்பமாக வெடிக்கும். அப்பொழுது அதிமுக இருக்குமா இருக்காதா என்பது வந்து கட்டாயமாகவும் தெரிந்துவிடும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.